අපේ පාසල් 10,000 ගාණක් තිබ්බට විද්‍යාව
10,000க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் இருந்தாலும் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் கணித பிரிவுகளில் கற்பிக்கும் சில பாடசாலைகளே உள்ளன. அந்த இடத்தில் குளறுபடி உள்ளது. அந்த பாடசாலைகளின் பிள்ளைகள் பயணிக்கக்கூடிய இடங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர்கள், அடிப்படை வசதிகள், வளங்கள் ஆகிய அனைத்திலும் நிலவும் குளறுபடிகளால் பாதிக்கப்படும் மாணவர்கள் தேசிய மட்ட பரீட்சைகளின் போது மதிப்பீடு செய்யப்படுகின்றனர். இலவச கல்வியின் கீழ் நாம் அனைவருக்கும் கல்விக்கான பிரவேசத்தை வழங்கினாலும் அனைத்து பிள்ளைகளுக்கும் தரமான கல்வி உறுதிப்படுத்தப்படுகின்றதா என்பதில் பிரச்சினை உள்ளது. வருடாந்தம் சுமார் 20,000 மாணவர்கள் பாடசாலைகளிலிருந்து இடைவிலகுகின்றனர். டிராப் அவுட்ஸ் என நாம் அதனை கூறுவோம். அந்த பிள்ளைகள் தற்போது எங்குள்ளனர்? அவர்களுக்கு என்ன நடந்தது? அவர்கள் எங்கு சென்றனர்? பல சமூக பிரச்சினைகள் உருவாகின்ற இடமாக இது இருக்குமா என்ற சந்தேகம் எழுகின்றது. 80,000 மாணவர்கள் பாடசாலைகளுக்கு முறையாக வருவதில்லை. அதாவது பாடசாலைகளுக்கு வரவேண்டிய நாட்களில் 50% மாத்திரமே வருகின்றனர். 13 வருட பாடசாலை கல்வியின் பின்னரான உயர்கல்வி தொடர்பில் பார்ப்போம். இந்த சமூகத்தில் முன்னேற வேண்டுமாயின் ஒன்றில் டாக்டராக இருக்க வேண்டும் அல்லது டாக்டரை திருமணம் செய்ய வேண்டும் என அநேக மாணவர்கள் நினைக்கின்றனர். அப்படி இல்லாவிட்டால் இன்ஜினியராக வேண்டும் அல்லது இன்ஜினியரை திருமணம் செய்ய வேண்டும் அல்லது நாட்டை கைவிட்டு செல்ல வேண்டும். அவ்வாறான கருத்தை நிலவுகின்றது. இந்த சமூகத்துக்கு தேவைப்படுகின்ற ஏனைய தொழில்களுக்கான உரிய பெறுமதி தற்போதைய கல்வி முறையில் கிடைப்பதில்லை. நாட்டில் ஏதாவது செய்ய முடியாமற் போனால் டெக்கிற்கு சென்று ஏதாவது செய்து கொள்ளலாம் என்ற கருத்து நிலவுகின்றது. ஆனால் டெக் என்பது எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு திறமைகளை வழங்க முடியும், அதன் மூலம் எத்தனை சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொள்ள முடியும் என்ற தெரிவு அதில் காணப்படவில்லை.
මොකක් හරි ඒ පටු අරමුණකට යන්න විතරක් නෙවෙයි.